Hi friends, welcome to TNE-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். சொந்தமாக பிஸ்னஸ் தொடங்க நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவட்ட தொழில் மையம் என்று சொல்லக்கூடிய DIC office மூலமாக என்னென்ன தொழிலுக்கு கடன் வழங்குறாங்க, எத்தனை வகையான ஸ்கீம்ஸ் இருக்குது மற்றும் எவ்வளவு மானியம் வழங்குறாங்க என்பதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் 5 வகையான ஸ்கீம்ஸில் பல்வேறு தொழில்களுக்கு மானியத்துடன் லோன் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு PMEGP, next UYEGP, அடுத்தது AABCS, next NEEDS, அடுத்தது PMFME. இந்த ஸ்கீம்ஸ் மூலமாக நீங்கள் எந்த தொழிலுக்கு அப்ளை பண்ணணுன்னாலும் project report தேவைப்படும். நம்ம TNE-SEVAI channel மூலமாக project report தயார் செய்ய விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு மாவட்ட தொழில் மையத்தின் கீழே எவ்வளவு சப்சிடி வழங்குறாங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் வாங்கக்கூடிய கடன் தொகையிலிருந்து 25% முதல் 35% வரை மானியம் வழங்குறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு PMEGP ஸ்கீமுக்கு மினிமம் 8th pass பண்ணியிருக்கணும். அடுத்தது UYEGP ஸ்கீமுக்கு மினிமம் 8th pass பண்ணியிருக்கணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வி தகுதி தேவையில்லை. அடுத்தது AABCS இந்த ஸ்கீமுக்கு கல்வி தகுதி தேவையில்லை. நெக்ஸ்ட்டு நீட் ஸ்கீமுக்கு minimum 12th or ITI or diploma இதில் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு PMFME இந்த ஸ்கீமுக்கு கல்வி தகுதி தேவையில்லை. இதில் AABCS ஸ்கீமுக்கு SC and ST பிரிவை சேர்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். மற்ற எல்லா ஸ்கீமுக்கும் அனைத்து சாதியை சார்ந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட் என்னென்னு பார்க்கலாம். Photo, Aadhaar card, education certificate, project report, quotation, PAN card and passbook போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். அடுத்தது இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த எல்லா ஸ்கீமுக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 ஸ்கீமை பற்றி டீட்டெயிலான தனித்தனி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.